Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் நிதி தருவது கூட ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு பொறுக்கவில்லை என்றும் அதிலும் கை வைக்க துடிக்கிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2 இயற்கை பேரிடர்களால் தமிழ்நாடு பாதிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் ஆன பிறகும் நிவாரண நிதி கொடுக்காமல் டிமிக்கி கொடுத்து வரும் நிர்மலா சீதாராமனுக்கு magalir urimai thogai பார்த்தால் கண் உறுத்துகிறது. பெண்களுக்கு மாதந்தோறும் பணம் கொடுப்பதால் மட்டும் அவர்களது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த முடியாது. அவர்களுடைய தொழில் திறனை மேம்படுத்துவதன் மூலம்தான் பெண்களை அசைக்க முடியாத சக்தியாக மாற்ற முடியும் என்று சென்னைக்கு வந்து நிதியமைச்சர் நிர்மலா கூறிவிட்டு சென்றதை குறிப்பிட்டுள்ள முரசொலி, விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாயை பிரதமர் மோடி வழங்குகிறார். அவரிடம் போய் ஆண்டுக்கு 6000 ரூபாய் கொடுப்பதால் விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த முடியாது என்று சொல்லும் துணிச்சல் நிர்மலா சீதாராமனுக்கு இருக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது. பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுப்பதால் அவர்களது வாழ்க்கை தரம் மேம்பாடு அடைகிறதா என்று அதனை பெறும் மகளிரிடம் போய் ஒன்றிய நிதியமைச்சர் அவர்கள் கேட்க வேண்டும். ஒரு குவளை தண்ணீர் ஒரு உயிரை காப்பாற்றுமா என்றால் உயிர் வறண்டு போகும் நிலையில் இருக்கும் மனிதரிடம் கேளுங்கள். ஒரு குவளை தண்ணீர் தான் அவன் உயிரை காப்பாற்றி இருக்கும். ஒரே ஒரு கவளம் சோறு ஒரு உயிரை காப்பாற்றி இருக்குமா என்றால் பெருங்குடல் சிறுகுடலை கவ்வும் நிலையில் இருக்கும் குழந்தையிடம் கேளுங்கள். ஒரு கவளம் சோறுதான் அந்த குழந்தையை காப்பாற்றி இருக்கும். சிறு சிறு மழைத்துளி பெருநில பரப்பை உயிர்ப்பித்திருக்குமா என்றால் வானத்தை நோக்கி தவம் கிடந்த மண்ணை சிறு சிறு மழை துளிகளே காத்து வருகின்றன. அப்படித்தானே அமைந்துள்ளது 1000 ரூபாய் என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. இதில் நிர்மலா சீதாராமனுக்கு என்ன வந்தது? அவரிடம் கேட்பதில்லையே. அவரிடம் இருந்து வரும் பணத்தால் தருவதாக இருந்தால் ஒரு மாதம் கூட கணக்கில் போட முடியாதே, அப்பன் வீட்டு பணமா என்று கேட்பாரே அவர் என முரசொலி விமர்சித்துள்ளது. தாயினும் சாலப்பரிந்து எல்லாருக்கும் எல்லாம் என்ற இதயமுள்ள இலக்கோடு திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி வரும் முதலமைச்சர் MK Stalin ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் பதவியேற்றுக் கொண்டதும் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதியை ஏற்பாடு செய்து கொடுத்தார். 600 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரை மாதந்தோறும் எங்களுக்கு மிச்சமாகிறது என்கிறார்கள் மகளிர். பஸ்ஸுக்கு பணமில்லை, அதனால் படிக்கப் போகவில்லை, அதனால் வேலைக்கு போகவில்லை என்ற முடக்கத்தில் இருந்த லட்சக்கணக்கான மக்களுக்கு விடியலை ஏற்படுத்தினார் முதலமைச்சர். அதன் தொடர்ச்சியாக வழங்கப்பட்ட திட்டம்தான் மாதந்தோறும் 1000 ரூபாய். எங்க அண்ணன் ஸ்டாலின் மாதந்தோறும் வழங்கும் தாய் வீட்டு சீர் என்று பெண்கள் அளித்த பேட்டியை ஒன்றிய நிதியமைச்சர் பார்த்திருக்க வேண்டும் என்றும் முரசொலி தெரிவித்துள்ளது.
தினமும் வீட்டு வேலைக்கு போன மாதம் 500 ரூபாய் கிடைத்தது. திடீரென்று உடல் நலமில்லை, இதனால் குண்டாக ஆகிவிட்டேன். வீட்டு வேலைக்கு இப்ப யாரும் என்ன கூப்பிட மறுத்து விட்டார்கள். என்னடா பண்றதுன்னு முடங்கி கிடந்த. அடுத்த மாசத்துல இருந்து ஸ்டாலின் ஐயா 1000 ரூபாய் அனுப்ப ஆரம்பிச்சாங்க என்று காஞ்சிபுரத்தில் பெண் ஒருவர் அளித்த பேட்டியை நிதியமைச்சர் nirmala sitharaman பார்த்திருக்க வேண்டும். எனக்கு வேண்டியதை என் மகனிடம் கேட்டால் நானே வாங்கி சாப்பிடுகிறேன் என்று ஒரு தாய் சொல்லும் போது கிடைப்பது அல்லவா மேம்பாடு. மாத்திரையில்தான் உயிர் வாழ்கிறேன் தம்பி, அந்த மாத்திரைகள் வாங்குறதுக்கு இந்த 1000 ரூபாயை பயன்படுத்துகிறேன் தம்பி என்கிறார் ஒரு மூதாட்டி. இவையெல்லாம் நிதியமைச்சரின் கண்ணுக்கு மேம்பாடாக தெரியவில்லையா? மேம்பாடு என்பது பிசினஸ் உமன்களாக ஆக்குவது மட்டும்தானா என முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. ஆணோ பெண்ணோ சுயமரியாதையாகவும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்களாக நினைக்க வைப்பதும் நிமிர வைப்பதும் தான் மேம்பாடு. அத்தகைய மேம்பாடுதான் முக்கியம். அதனைத்தான் உருவாக்கி தருகிறது கலைஞர் magalir urimai thogai திட்டம். இது உதவித்தொகை அல்ல, உரிமை தொகை என்றார் முதலமைச்சர். உரிமை பெற்ற பெண்களாக கோடிக்கும் மேற்பட்ட பெண்களை ஆக்கியிருக்கிறது இந்த திட்டம் என முரசொலி பெருமிதம் தெரிவித்துள்ளது. 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்குவது மாண்புமிகு முதலமைச்சரின் பல்வேறு திட்டங்களில் அதுவும் ஒரு திட்டம். மகளிருக்கு சொத்தில் பங்கு தரும் சட்டம் போட்டது திமுக. உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு வழங்கியது திமுக. வேலை வாய்ப்புகளில் இடஒதுக்கீடு வழங்கியது திமுக. மகளிருக்கு கோடிக்கணக்கான தொகைகள் கடனாக வழங்கி சுய தொழில்கள் செய்ய ஊக்குவித்தது திமுக. மகளிர் சுய உதவி குழுக்களை அதிகமாக உருவாக்கியும் அதிகமாக கடன் வழங்கியும் சாதனை படைத்தவர்தான் முதலமைச்சர் MK Stalin. அரசு பள்ளியில் படித்து கல்லூரி படிப்பை எட்ட முடியாத மாணவியருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்த புரட்சி முதலமைச்சர் மாண்புமிகு MK Stalin. மாணவிகள் கல்லூரிகளில் சேர்வது 34 விழுக்காடு அதிகமாகி இருக்கிறது. இதுவல்லவா மேம்பாடு என முரசொலி விளக்கமளித்துள்ளது. ஒன்றிய நிதியமைச்சர் தான் கலந்து கொண்ட மாநாட்டின் தலைப்பை ஒழுங்காக படித்திருக்க வேண்டும். வளர்ந்து வரும் பெண்கள் சந்திக்கும் தடைகள் குறித்த மாநாடு அது. 1000 ரூபாய் என்பது பெண்களின் தடைகளை உடைக்கும் நிதி ஆயுதம். என்னிடம் பணம் இல்லை, அதனால் தேர்தலில் போட்டியிடவில்லை என்று நிர்மலாவை புலம்ப விட்டார் மோடி. ஆனால் தமிழ்நாட்டு பெண்களை முதலமைச்சர் புலம்ப விடவில்லை என முரசொலி தனது தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது.